அனைவருக்கும் வணக்கம். திராவிட கழகம் நடத்திக்கிட்டு இருந்த உண்மை என்ற இதழில் தான் kavingar veyyil அவர்களுடைய முதல் கவிதை பிரசுரமாச்சு. அது இப்படி ஆரம்பிக்கும். ஆஹ் பூக்களில் பிணவாடை, தேனுக்கு பதில் ரத்த துளிகள், பாவம் ஈழத்து பட்டாம்பூச்சி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஆஹ் நாகப்பட்டின நூலகத்துல, அதாவது kavingar veyyil அவர்களுடைய ஆஹ் வாசிச்சு கிடந்த காலகட்டத்துல அவர்களுடைய தோழர்கள் ஆஹ் கால் பண்ணி சொல்லுவாங்க, தொலைபேசியில அழைச்சி சொல்றாங்க, ஆஹ் இந்த மாதிரி உங்களுடைய கவிதை வந்து இதழில் வெளியே வந்திருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அதை அதுக்கப்புறம் kavingar veyyil அவர்கள் போய் பார்ப்பாங்க. ஆஹ் பார்த்துட்டு ஒரு நேர்காணங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கவிதையோட இதயத்தை தனியா பிடுங்கி எடுத்தது போல இருக்குது, என்னால எப்படி அதை ரசிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ஆஹ் திராவிட கழகம் வந்து ஒரு பகுத்தறிவு கொள்கையை பின்பற்றக்கூடிய கழகம். அதுல வந்து பாவம் என்ற சொல்லும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளும் வந்து இழிவை ஏற்படுத்த கொடுத்த கூடியதுனால அதை எடுத்து விட்டு பாக்கியே பிரசுரம் பண்ணியிருக்காங்க. அதனால அவர் வந்து என்னால கொண்டாட முடியலனாலும் வந்தது மகிழ்ச்சி தான், ஆனா என்னாட்ட கொண்டாட முடியல, ஏன்னு கேட்டீங்கன்னா இது மூணு லைனும் வரல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பகுத்தறிவுன்னு மட்டும் நம்ம பார்க்க கூடாது. அதாவது ஜாதி மதத்தை தாண்டியும் இனத்துக்காக போராடின பிரபாகரன் அவங்க பட்ட தியாகத்துக்கும் அவர் பட்ட கஷ்டத்துக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு கலைஞர்கள் ஆஹ் அதை காமிக்கக்கூடிய விதமாக தான் கவிதைகளை எழுதி ஒவ்வொரு இதழ்களுக்கும் அனுப்புறாங்க. அந்த கவிதையை கவிதைகளா அவங்க போட்டா மட்டும்தான் அதுல உள்ள வலி அவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு இளைஞர்களுக்கு தெரியும். இரண்டு லைன் ரெண்டு லைன் மூணு லைன் எடுத்துட்டு போட்டாங்கன்னா அதுல உள்ள உணர்வுகள் இருக்காது. வரிகள் அப்படியே தான் இருக்கும், கவிதைகள் அப்படியே தான் இருக்கும். அதுல காமிக்கக்கூடிய வலிகள் ஒருபோதும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.